Hi students, welcome to Chennai IAS Academy. இன்னைக்கு நம்ம Group 4 பற்றி ஒரு Group 4 TALK அப்படிங்கிற ஒரு தலைப்புல இன்னைக்கு ஒரு வீடியோ பார்க்குறோம். என்ன வீடியோ அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது tnpsc படிக்கக்கூடிய மாணவர்கள் மொத்தமா சொல்ல போனா ஒரு 3 ரகம். ஓகே, 3 ரகம்னா என்னது? 3 வகைன்னு சொல்றோம்ல, அதை நான் 3 ரகம் சொல்றேன். ஓகேங்களா? அதுல நீ என்ன ரகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை கேட்டிருக்கேன். ஓகேங்களா? 3 ரகம்னா மூணுமே டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் கார்னர். ஓகே, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு துருவங்களாக இருக்கும் போது, சரிங்களா? அது நீ எதைங்கிறத நீயே உன் மனசாட்சியின் அடிப்படையில் நீயே கமெண்ட் பண்ணு. ஓகேங்களா? அந்த ரகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களை மாற்றிக்கொள்வதற்கு நானும் ஐடியா சொல்றேன். உன்னைய நீ மாற்றிக்கொள்வதற்கு உனக்கு கிட்டத்தட்ட 70 நாள் டைமும் இருக்குது. ஓகே, 70 நாள் இன்னையில இருந்து Group 4 exam வரைக்கும் கிட்டத்தட்ட 70 நாள் டைம் இருக்குது. ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை பழக்குவதற்கு 21 நாளே போதும். எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. காலையில் எழுவதா இருக்கட்டும், நம்ம எந்த விஷயத்தையும் பழக்கிறதுக்கு என்ன போதும்? வெறும் 21 நாட்கள் போதும். 21 நாட்கள் தொடர்ந்து ஒரு வேலையை செய்தால் அது நமக்கு பழக்கமாகிவிடும். சொல்லுவாங்கல்ல கும்கி பட காமெடி, அதுவே பழகிடும். ஓகே, அந்த இது இந்த 21 நாள் தொடர்ந்து செய்யும் போது. ஓகேவா? அப்ப நான் இந்த 3 ரகம் அப்படிங்கிறது எதை சொல்றேன், நீ அதுல என்ன ரகங்கிறத எப்பவும் போல மனசாட்சி அடிப்படையில் கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? நீ பாட்டுக்கு எதையோ கமெண்ட் பண்ணாத. உன்னை மாற்றிக்கொள்வதற்கு என்னங்கிறது நான் சொல்றேன். ஓகேவா? முதல் ரகம் யாரு சார் அப்படின்னா, அவர் தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா படிக்காத பாலு. ஓகேவா? யாரு அவரு? படிக்காத பாலு. ஓகேங்களா? யார் சார் இவரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரு வந்து மேபி இவரு அப்பா சொல்லி Group 4க்கு அப்ளை பண்ணிருக்கலாம், பக்கத்து வீட்டு அங்கிள் சொல்லி Group 4க்கு அப்ளை பண்ணிருக்கலாம், அல்லது ரிலேஷன்ல ஒண்ணு விட்டு அத்தை பொண்ணு யாராவது Group 4ல போன வருஷம் கிளியர் பண்ணிருப்பாங்க, அவங்க கிளியர் பண்ணதுனால இவனும் அதையே ஃபாலோ பண்ணி Group 4க்கு அப்ளை பண்ணிருக்கலாம். அதே மாதிரிதான் இங்கேயும். ஓகேவா? இவர் என்ன பண்றாருன்னா, இந்த படிக்காத பாலு யார் யாரோ சொன்னதை கேட்டு Group 4க்கு அப்ளை பண்ணிருக்காரு. ஓகேவா? என்ன பண்ணுவார் சார்? அப்ளை பண்ணிட்டாரு, படிப்பாரா? அதுவே இருக்குது படிக்காத பாலுன்னு போட்டேன். எப்படி படிப்பாரு அப்படின்னா, திடீர்னு அவருக்கு வெறி வரும். ஓகேவா? திடீர்னு ஒரு நாள் மட்டும் ஒரு புக் எடுப்பாரு, இன்னொரு 3 லெசனை படிப்பாரு. ஓகேவா? அதுக்கப்புறம் அப்படியே டவுன் ஆயிடுவாரு, உட்கார்ந்து ரீல்ஸ் பார்ப்பாரு. ஓகேங்களா? அதாவது ஆர்டர் போடுவாரு, ரீல்ஸ் போடுவாரு, ரிட்டர்ன் போடுவாரு. அந்த ஓகே, அந்த லாஜிக்ல என்ன பண்ணுவாரு? திடீர்னு படிப்பாரு, திடீர்னு ஒரு வாரம் அப்படியே அவர் பாட்டுக்கு ரீல்ஸ் பார்ப்பாரு, படம் பார்ப்பாரு, அவர் பாட்டுக்கு ஜாலியா இருப்பாரு. ஓகே, திடீர்னு ஒரு நாள் ஓகே என்ன பண்ணுவாங்க, யாராவது ஒருத்தவங்க ஏன்னா இன்னமும் படிக்காம இருக்கியடா அப்படி இல்லைன்னா யூடியூப்ல ஏதாவது மோட்டிவேஷனை பார்த்துட்டோம், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு shorts வீடியோ பார்த்துட்டோ அப்படி ஏதாவது மூவிஸ் கூட பார்த்துட்டு திடீர் திருப்பி அவருக்கு என்ன ஆகும், ஒரு உத்வேகம் எழும்பும், இன்னைக்கு படிச்சே ஆகணும், ஓகேவா, இன்னைக்கு எப்படியாவது 10th polity படிச்சு முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு 2-3 நாள் அப்படியே உட்கார்ந்து படிக்கிறேங்கிற பேர்ல புத்தகத்தை மட்டும் விரிச்சு வச்சிருப்பாரு. ஆனா உண்மையாவே படிப்பாரா அப்படின்னா பெரிய கேள்விக்குறிதான். ஓகேங்களா? அவர் தான் அந்த ரகம் சேர்ந்தவர் தான் இந்த படிக்காத பாலு. அப்ப எத்தனை பேர் இந்த ரகத்துல இருப்பீங்க தெரியாது. நிறைய பேர் என்னைய பொறுத்த வரைக்கும் 20 லட்சம் பேர், 21 லட்சம் பேர் tnpsc அப்ளை பண்ணிருக்காங்க, Group 4 அப்ளை பண்ணிருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையாவே எத்தனை பேர் அதுல படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த 3 ரகத்துல எந்த ரகங்கிறத நான் சொல்ல போறேன். ஓகேவா? மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு ரகம் தான் இந்த படிக்காத பாலுவோடைய ரகம் தான் இருப்பாங்க. ஓகேங்களா? கண்டிப்பா நான் அண்ணன் சொன்னா, அக்கா சொன்னா, பெரியப்பா சொன்னா, சித்தப்பா சொன்னா, இதுக்காக தான் அப்ளை பண்ணிருப்பான். ஓகேங்களா? விருப்பமே தான் அப்ளை பண்ணிருப்பான். படிக்க சொன்னாங்கிற பேருக்கு படிப்பான். ஓகேங்களா? திடீர்னு படிப்பான், திடீர்னு படிக்க மாட்டான். எக்ஸாம் என்னைக்கு வருதுன்னு கேட்டா கூட டக்குன்னு சொல்ல மாட்டான். tnpsc மொத்தம் எத்தனை யூனிட் இருக்குது, எது எந்த யூனிட் கேட்டா கூட அவன் டக்குன்னு சொல்ல மாட்டான். அந்த கேட்டகரியில இருக்கிறவன தான் நான் எதுவும் தூக்கி வைக்கிறேன், படிக்காத பாலு அப்படிங்கிற கேட்டகரியில வைக்கிறேன். ஓகேவா? அவன் எப்படி மாத்தலாம்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட் சொல்லிடுறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் 3 கேட்டகரி சொல்லிடுறேன். அடுத்து ரெண்டாவது கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுதி போடுற பாருங்க, குழப்பமான குமார். சரிங்களா? நல்லா பாருங்க, இவர் யாரு அப்படின்னா குழப்பமான குமார். குழம்பிக்கிட்டே இருப்பார். நல்லா படிக்கிற பையன் பாருங்க, நல்ல நாலேஜ் இருக்குது, ஒரு டைம் சொன்னா கூட நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவான், தெளிவா படிப்பான், நல்ல கேப்பபிலிட்டி இருக்குது. ஆனா குழம்பிக்கிட்டே இருப்பார். அதனாலதான் இவருக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க, குழப்பமான குமாரு அப்படின்னு பேர் வச்சிருக்கிறோம். ஓகேவா? என்ன சார் பண்ணுவாரு அப்படின்னா படிப்பா இருப்பான். ஃபுல் டைம் இவருக்கு பொழப்பே படிக்கிறது தான். இவர் அண்ணன் சொல்லி அக்கா சொல்லி கூட அப்ளை பண்ணிருக்கலாம், இவருக்கே ஒரு எனர்ஜி வந்து அப்ளை பண்ணிருக்கலாம். ஓகே, ஏதாவது மோட்டிவேஷன் பார்த்து கூட அப்ளை பண்ணிருக்கலாம். ஆனா இவர் ஃபுல் ஃபிளெஜா உட்கார்ந்து படிக்கிறது மட்டும்தான் இவருடைய தொழிலாக நினைத்து படிக்க மட்டும்தான் செய்வாரு. ஆனா ஒழுங்கா படிக்க மாட்டார், அவ்வளவுதான். அப்படி என்ன சார், நம்ம படிக்காத பாரு மாதிரி உட்கார்ந்து புக்கை மட்டும் அப்படியே விரிச்சு வச்சிருப்பாரு, அப்படி கிடையாது. படிப்பாருப்பா, ஆனா எப்படி படிக்கணும்னு தெரியாது. ஓகேவா? சும்மா படிக்கிறதுக்காக ஒரு பாடத்துடைய முதல் வார்த்தையிலிருந்து கடைசி வார்த்தை வரைக்கும் அப்படியே படிக்கிறது. புக்ல படிச்சுட்டு முக்கியமான பாயிண்ட் அண்டர்லைன் பண்ணணும்னு சொல்லிட்டு வாத்தியார் சொல்லியிருப்பாரு. அதுக்காக என்ன பண்ணுவான், உட்கார்ந்து எல்லாத்தையும் முக்கியமா இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் உட்கார்ந்து அண்டர்லைன் பண்ணுவான். புக்கை பார்த்தா ஃபுல்லா ஹைலைட்டர் வச்சு வண்ணம் தீட்டின மாதிரி இருக்கும். ஓகேவா? லைப்ரரி போய் எல்லாம் படிப்பான். ஓகேவா? அண்ணா லைப்ரரியில படித்தாரு. ஓகேவா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அம்பேத்கர் லைப்ரரி பயன்படுத்தி படித்தாரு. பெரிய பெரிய தலைவர்கள் தான் லைப்ரரியில படிச்சாரு. நானும் பெரிய தலைவர் ஆகணும்னு சொல்லிட்டு லைப்ரரிக்கு போய் படிப்பான். ஆனா இவ்வளவு படிச்சோம் அவன் என்ன செய்ய மாட்டானா, படிப்பதற்குரிய சாட்டிஸ்பாக்சன் அவருக்கு இருக்குமானா இருக்காது. ஏன் அப்படின்னா குழம்பிக்கிட்டே இருப்பான். அதான் இவருடைய பேர் குழப்பமான குமார்னு சொல்றேன். திடீர்னு என்ன பண்ணுவான், யூனிட் 3 எடுத்து வைப்பான். ஓகே, யூனிட் 3 என்னது, ஜாகிரபி. திடீர்னு ஜாகிரபி படிப்பான். அடுத்து வேற யூனிட் படிப்பான் அப்படின்னு சொல்லி திடீர்னு என்ன பண்ணுவான், பாலிட்டி எடுத்து வைப்பான்.
திடீர்னு எங்க போவான், UNIT 8 தான் நிறைய ஹை வெயிட்டேஜ், UNIT 8ல இருந்து 20-30 கேள்வி வந்துடும் அப்படின்னு சொல்லி UNIT 8 வச்சிருப்பான். ஐயோ MATHS பார்க்காம மட்டுமே திடீர்னு MATHS பாக்குறது. இந்த மாதிரி மாத்தி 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 ஆத்துல ஒரு காலு சேத்துல ஒரு காலுன்னு சொல்லுவாங்க பாரு. இந்த மாதிரி மாத்தி மாத்தி எல்லாத்துலயும் அங்க அங்க காலை வச்சு கடைசி வரைக்கும் ஒண்ணுத்தையுமே ஒரு யூனிட்டை கூட ஒழுங்கா படிக்காம அரைக்குறையா அங்க அங்க நிக்கும். அதுதான் குழப்பமாவே இருப்பார், டைலமோ அப்படின்னு சொல்றோமா, அந்த சுச்சுவேஷன் தான் இருப்பாரு இந்த குழப்பமான குமார். ஓகேவா, புரியுதா? இவருக்கு நிறைய நாலேஜ் இருக்கு, நான் திருப்பியும் சொல்லிட்டேன், நிறைய நாலேஜ் இருக்கு. ஆனா அடுத்தவங்கள பாப்பாரு, என்ன ஐயோ அவன் UNIT 8 படிக்கிறானே, ஐயோ இவன் MATHS போடுறானே, MATHS 25 25 போடுறானே, நம்ம என்ன 25 25 போட முடியுது, திடீர்னு MATHS அடுத்தவன் படிக்கிறாங்கிறதுக்காக இவன் படிப்பான், அடுத்து எவனோ ஒருத்தர் சொல்லிட்டாங்கிறதுக்காக இவன் அதை செய்யறான். ஓகே, இந்த மாதிரி குழப்பத்திலேயே இருக்கிறது. ஐயோ ஐயோ அதுவா இதுவா, லைப்ரரி போய் படிக்கலாமா, இன்னைக்கு லைப்ரரி ஃப்ரீனா இன்னைக்கு லைப்ரரி லீவு, ஃப்ரைடே லைப்ரரி லீவுனா படிக்கவே மாட்டார், அன்னைக்கு லீவ் விட்டுருவாரு. ஓகேவா? எனக்கா என்ன சொல்றது, டெஸ்ட் போடுவாருப்பா, டெஸ்ட் போடுவாரு, டெஸ்ட் போட மாட்டாருன்னு சொல்லுது, இவர் டெஸ்ட் போடுவாரு, ஆனா படிக்காததை உட்காந்து டெஸ்ட் போட்டுட்டு இருப்பாரு. ஓகேவா? படிச்சதை டெஸ்ட் போடணும். ஓகேவா? அதனால டெஸ்டுக்கு ஏத்த மாதிரி நீ படிக்கணும். ஆனா இது கிடையாது. அடுத்தவன் UNIT 8 படிக்கிறான்னு சொல்லிட்டு இவன் படிச்சா விளங்குமா? ஓகே, விளங்காது. ஓகே, அப்போ இவர் தான் அந்த டைனமோ சுச்சுவேஷன்ல அப்படி இப்படின்னு மனதை அலைப்பாய விட்டு இருக்கக்கூடிய குழப்பமான குமாரு. ஓகேவா? அடுத்து மூணாவது இருக்கிறவர் தான் பர்ஃபெக்டான ஆளு. இவர் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷார்ப்பு சரண். ஓகே, இவர் பேர் என்னப்பா? ஷார்ப்பு சரண். இவரு சார் என்ன சார் பண்றாரு அப்படின்னு பார்த்தா, இவர் தான் GROUP 4 தேர்வை கிளியர் பண்ணக்கூடிய தெளிவான ஒரு கேண்டிடேட். ஓகே, என்ன பண்றாரு? பக்காவா ஒரு நாளைக்கு அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நம்ம என்ன படிக்கணும், முதையே மைண்ட்லயோ அல்லது சின்னதா ஒரு டேபிள் காலம் போட்டு ஒரு டேபிளை பிக்ஸ் பண்ணிக்கிறாரு. ஓகே, இந்த வாரத்துல இதை படிச்சு முடிச்சிடணும். ஒரு 6th 7th தமிழை முடிச்சிடணும், UNIT 3 முடிச்சிடணும், MATHSல சிம்பிளிபிகேஷன் பர்சன்டேஜ் டாபிக்கை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவா ஒரு வாரத்துல ஒரு ஷெடியூலை போட்டு பக்காவா அந்த ஷெடியூலை முடிச்சிடுறாரு ஷார்ப்பு சரண். சரி, ஷெடியூல் மட்டும் போட்டு படிக்கிறது மட்டும் இவருடைய வேலை கிடையாது. ஓகேவா? படிக்கிறது என்னமோ நம்ம குழப்பமான குமார் மாதிரி ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 9 மணி நேரம் அந்த மாதிரி படிக்கல. ஓகே, ஒரு நாளைக்கு ஒரு 4 மணி நேரம். ஓகேவா? இல்லாட்டி ஒரு 6 மணி நேரம் வச்சுக்கோ. காலையில ஒரு 3 மணி நேரம், மத்தியானம் ரெஸ்ட் எடுத்துட்டு வேலைகளை பார்த்துட்டோம், சாயங்காலமா அல்லது நைட்டுல ஒரு 3 மணி நேரம், மொத்தமா 6 மணி நேரம் தான் படிக்கிறாரு இந்த ஷார்ப்பு சரணு. கிளியரா அவர் என்ன மைண்ட்ல பிக்ஸ் பண்ணாரோ அதை படிச்சு முடிச்சிடுறாரு. வாரத்துல 3 டெஸ்ட் போடுறாரு தாராளமா பிரிச்சு பிரிச்சு. ஓகேவா? tamil வாரத்துல ஒரு 1ஓ 2ஓ டெஸ்ட், MATHS கம்பல்சரி ஒரு டெஸ்ட், ஜிஎஸ் கம்பல்சரி ஒரு டெஸ்ட். ஜிஎஸ் எழுதும் போதே என்ன பண்ணிடுறாரு, மேக்ஸையும் எழுதிடுறாரு. ஓகேவா? டெய்லி MATHS பிராக்டிஸ் பண்றாரு. குரூப் டிஸ்கஷன். ஓகேவா? சார்பு சரண் அவருக்கு ஒரு கேங் வச்சிருக்காரு. ஓகேவா? ஃபுல்லா படிக்கிற பசங்க, வெறித்தனமா படிக்கிறான், வெறித்தனமா அந்த அளவுக்கு படிக்கிற கேங் தான் இந்த சார்பு சரண். அவங்க ஃபுல்லா பேசுறாங்க. ஏய் யாரா வந்து அதாவது நூலகத்துறையின் தந்தை யாரு பேசுறாங்க, கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. ஓகே, நேத்து கூட நம்ம பசங்க ஒரு டவுட் கேட்டாங்க, இந்த சார் பசங்க கேட்டாங்க, டவுட் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா, சார் இந்தியாவிலேயே அதிகமான கடற்கரை, அதாவது அதிகமான கடற்கரை நீளம் கொண்ட மாநிலம் முதல் இடத்துல குஜராத் தான், கன்ஃபியூஷனே இல்லை. ரெண்டாவது இடம் யாரு? ஓகேவா, குழப்பமாவே இருக்குது. ஏன்னா tamil புக்ல ஒண்ணு இருக்கு சார், இங்கிலீஷ் புக்ல ஒண்ணு இருக்கு சார், ரெண்டாவது இடம் யாரு சார்? இந்த மாதிரி கரெக்டா அவங்க அந்த கன்ஃபியூஸ் ஆகுற பாயிண்ட் தெளிவா பிடிச்சி குரூப் டிஸ்கஷன்ல அருமையா படிக்கிறாங்க. அதுதான் இந்த ஷார்ப் சார். அப்போ MATHS படிக்கிறாரு, tamil படிக்கிறாரு, ஜிஎஸ் படிக்கிறாரு, எல்லாத்தையும் படிச்சதை நினைச்சதை டெஸ்ட் போட்டு பார்த்துடுறாரு, குரூப் டிஸ்கஷன் வைக்கிறாரு, ஒவ்வொரு டவுட்டையும் தெளிவா ஸ்டாஃப் கிட்ட வந்து வந்து கிளாரிஃபை பண்ணி முடிச்சிடுறாரு. ஷார்ப் சரண் கேங் முடிஞ்சு போச்சா? ஓகே, இவர் தான் வந்து ஷார்ப் சரண். ஓகே, புரியுதா? அப்போ tnpsc படிக்கக்கூடிய மொத்த கேட்டகரி பீப்புள நான் மொத்தமா இந்த 3 ரகத்துல அடக்கிடுறேன். அவர் தான் படிக்காத பாலு, குழப்பமான குமார், ஷார்ப் சரண். ஓகே, முடிஞ்சதா? ரைட்டா? இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, 3 பேருக்கும் தன்னுடைய பாதையை மாற்றிக் கொள்வதற்கான வழியை சொல்ல போறேன். இன்னும் உங்களுக்கு எத்தனை நாட்கள் இருக்குது சொன்னேன் ஃபர்ஸ்ட் ஸ்லைடுல, என்ன எத்தனை நாள் இருக்கு? 70 days மோர். ஓகே, இந்த மாசத்துல ஒரு 5 நாள் இருக்குது, அடுத்த மாசம் ஃபுல்லா இருக்குது, அதுக்கடுத்த மாசம் ஃபுல்லா இருக்குது, அதுக்கடுத்த மாசமும் ஒரு 5-6 நாள் இருக்குது. ஓகே, அதுதான் எக்ஸாம் வர 5-6 நாள் இருக்குது, ஓட்டு போட வர ஒரு நாள் எடுத்துக்குவேன். ஓகேவா? அப்போ இந்த மாதிரி நேரங்கள்ல ஒரு 70 நாள் சாலிடா உனக்கு இருக்குது. அப்ப அந்த 70 நாள்ல நீ என்ன வாங்க போற? அதுக்கு முன்னாடி நீ என்ன செய்யணும்? உன்னுடைய நிலையை கமாண்ட் பண்ணணும். எப்படி கமாண்ட் பண்ணணும்? சார் உண்மையே சார் நான் மனசாட்சி படி ஒத்துக்கிறேன், நான் வந்து படிக்காத பாலு சுச்சுவேஷன் தான் நானும் இருக்கிறேன், மனசாட்சி படி ஒத்துக்கும். ஓகே சார், உண்மையாவே நான் குழப்பமான குமாரா தான் இருக்கிறேன், திடீர்னு இதை படிக்கிறேன், திடீர்னு அதை படிக்கிறேன், அவன் அதை சொன்னான்னு படிக்கிறேன். சார் நான் கான்பிடண்டா சொல்றேன் சார், நான் ஷார்ப் சரண் சார் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா நீயே உன் மனசாட்சி அடிப்படையில கமெண்ட் பண்ணு. இதை ஒத்துக்கோ. படிக்காத பாலுவா இருந்தா நான் மாத்திக்கிறேன் சார் என்னைய, நீயே ஒத்துக்கோ. சரி, நான் வழிகள் சொல்லிடுறேன். என்ன வழிகள் சார்? படிக்காத பாலுவா இருந்தீங்கன்னா உன்னைய நீ கிளாரிட்டி பண்ணிக்கோ, நீ எதுல அடங்கி இருக்கிற, உன்னை எதுல கஷ்டமா அடங்கி இருக்கிற அப்படின்னு நீயே யோசிச்சு அது வந்து ரிலீவ் ஆகும். சரி, அது வந்து என்ன பண்ணு, ரிலீவ் ஆகி வா. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் நான் செல்போன் பார்த்துட்டே இருக்கு சார், என் ஃப்ரெண்ட்ஸ் உதவாக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னைய கூட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டே இருக்காங்க சார். மொதல் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணணும். கட் பண்ணிடுங்க, ஒரு 70 நாள் மட்டும் கட் பண்ணிடு போதும். ஓகேவா? 70 நாளுக்கு அப்புறம் பார்க்கலாம் மச்சான், நான் வந்து ஒரு தொலைதூர பயணமாக புனித யாத்திரை சென்றிருக்கேன் கூட நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 70 நாள் மட்டும் உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை டக்குன்னு கட் பண்ணிக்கோ. ஓகே, சொல்லிப்பாரு, புரிஞ்சுக்கோ. செல்போன் அதிகமா யூஸ் பண்றியா, கொஞ்சம் செல்போனை யூஸ் பண்ற கம்மி பண்ணிக்கோ. ஒரே கம்மி பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிக்கோ. வேலை பளு அதுவும் அதிகமா இருக்குதா, வேலை எந்த அளவுக்கு சீக்கிரமா முடிச்சிட்டு வேலையில இருக்கக்கூடிய நேரத்தை எப்படி படிப்பதற்கு பயன்படுத்தலாம் யோசிப்பாரு. ஓகே, படிக்காத வாழ் எல்லாருமே கொஞ்சமாவது படிப்பதற்கு ஸ்டார்ட் பண்ணுங்க, என்னன்னு தெரிய ஆரம்பிங்க. இந்த குழப்பமான குமார் இருக்கான் பாருங்க, இவன் தான் கொஞ்சம் கஷ்டம். ஓகே, படிக்காத பாலுவை கூட நம்ம சார்பு சரண் கேங்கிற போட்டுறதான், ஆனா குழப்பமான குமார் ரிலீவ் ஆகுறது கஷ்டம். நீ என்ன பண்றனா, சார் சார் என்ன ஃபாலோ பண்றா, ஒரு வாரத்துக்கு ஒரு ஷெட்யூல், அதை பக்காவா ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. ஓகே, அந்த ஷெட்யூல்ல இருந்து ஒரு இன்ச்சு கூட மாறக்கூடாது. இந்த வாரத்தை நம்ம முடிக்கணும்னா அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை. அதுக்கு அடுத்து ஒரு வேலையும் கையில் எடுக்கக்கூடாது, ஒரு வேலை கூட கையில் எடுக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நம்மளுடைய பிடி, நம்மளுடைய எண்ணத்தை மாத்தாம ஸ்ட்ராங்கா அந்த பிக்சேஷன் இருந்தா மட்டும்தான் நீ என்னவாக முடியும் சொல்லிட்டேன் சார் சார் ஆக முடியும். ஓகே, குழப்பமான குமார்கள், உங்களுக்கு படிக்கிற ஸ்டஃப் இருக்குது, திறமை இருக்குது, எல்லாமே இருந்தும் புரோஜனமற்றதா இருக்குது. அதை புரோஜனம் உள்ளதா மாத்திக்கோ. சரிங்களா? ரைட்டா? அப்ப இதுதான் உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ், ஒரு டாக். ஓகேங்களா? இது பயனுள்ளதா இருக்கிறதா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்மளுடைய சமூக வலைத்தளங்கள்ல பேசலாம். ஓகேங்களா? Thank you.